Telephone department here. Call from Calcutta. Mister Ramdev.
Ramu கிட்ட அவர் இப்ப இங்க இல்லையே, ஆபீஸ் போயிருக்கார். ஆபீஸ் நம்பர் 71729, அங்க ட்ரை பண்ணுங்க.
Thank you.
Hello, Ram here. Hello, Ram here.
Menaka here.
Menaka? எந்த மேனகா?
உங்க மேனகா தான்.
ஓ, நீயா? மேனகா, லுக், என்னுடைய குழந்தையை சுமக்கிறாங்கிற ஒரே அனுதாபத்துல தான் நான் உன்னை பார்க்க வந்தனே தவிர மத்தபடி நீ என்ன சந்திக்கிறதோ நான் உன்னை சந்திக்கிறதோ எனக்கு பிடிக்காது, லாவண்யாவுக்கு பிடிக்காது. தயவு செஞ்சு போனை வச்சிடு. ஹலோ, நீ இன்னும் போன வைக்கலையா? அம்மா, எதுக்கா போன் பண்ண?
உங்ககிட்ட கொஞ்சம் பேசலாமா? 5 நிமிஷம் தான். பக்கத்துல யாரும் இல்லையே. லாவண்யா எனக்கு போட்ட சட்ட திட்டத்தை எல்லாம் மீறி டெலிபோன் போட்ட உடைச்சு டெலிபோன் டிபார்ட்மெண்ட்ல இருந்து பேசுறேன்னு போய் சொல்லி உங்க நம்பரை வாங்கி உங்களுக்கு போன் பண்றேன். இதுக்கெல்லாம் காரணம் காலையில எனக்கு ஏற்பட்ட ஒரு நிலை மசக்க. ராத்திரில இருந்து தூங்காம வாந்தி எடுத்து எடுத்து எதையுமே சாப்பிட முடியல. இந்த துன்பம் என் தொண்டையெல்லாம் எரியுது. என்ன காரணமோ தெரியல. இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு. அதான்
மேனகா, நீயும் நானும் பேசுறது லாவண்யாவுக்கு தெரிஞ்சா அது பெரிய விபரீதத்துல போய் முடியும்.
இப்படி ஒரு விபரீதத்துல போய் முடியும்னு நானும் நினைக்கல. யாருக்குமே எதுக்குமே பயப்படாம வானம்பாடியா தெரிஞ்ச. Hello, honestly I'm telling you, சத்தியமா சொல்றேன். காலையில இருந்து உங்களை பார்க்கணும்னு மட்டும் இல்ல, உங்களோட பேசணும். முடிஞ்சா உங்களை அப்படியே கட்டி அணைச்சு சரி அழணும்னு தோணுது. சாரி, இதெல்லாம் உங்க குழந்தை எனக்கு ஏற்படுத்தின ப்ராப்ளம். நட்ட நடு நிசையில நடு இருட்டுல நடு கடல்ல மாட்டிக்கிட்டவளோட நிலைமை என்னோடது. சாதாரணமா கர்ப்பிணி பெண்கள் புருஷனையே பார்த்துட்டு இருப்பாங்களாம். அப்பதான் பிறக்கிற குழந்தை புருஷன மாதிரியே இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா எனக்கு பிறக்க போற குழந்தை
இந்த வாரம் மேனகா, நான் ஏகபத்திரி விரத ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தின்னு சொல்லிக்க விரும்பல. நானும் மனுஷன் தான், உணர்ச்சிகளை கட்டுப்படுறவன் தான். தயவு செஞ்சு போன வச்சு.
இங்க பாருங்க, உங்ககிட்ட இருந்து நான் எதிர்பார்க்கறதெல்லாம் தினமும் ஒரே ஒரு போன். மேனகா எப்படி இருக்க, That will do. எனக்கு அது போதும். சத்தியமா வேற எதையும் நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கல. Please please please. I love you Ram, I love you.
என்ன மினிமா சௌக்கியமா? கபால் எப்படி கேரா?
அட்டே மாமாத்தியார விட்டாண்டே. கான்ட்ராக்ட் தானே அனுப்பிச்சாரு. அப்படி குந்தே குந்தே குந்தே. நான் போய் அம்மா விட்டாரேன். கைத நல்லா மாட்டிக்கணும். அஸ்மாவா இருந்தா உன்னை பேசிக்கிறேன்.
ஐயோ தாதா, முனிமா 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 முனிமா, ஏன் கதவு சாத்துன?
நீ புது மாப்பிள்ள, உன்னை முதலிரவுக்கு உள்ளார அனுப்பிச்சு கதவை சாத்துறேன். கஸ்மாலம் கான்டாக்ட் அனுப்பிச்சாரு கப்சா விடுற. நீ அபிராமபுரம் தானே அமுச்சிக்கிறடா. டாய்
முனிமா முனிமா, போலீஸ் தான் எதுக்கு கூப்பிடுறேன்?
ஐயர் போலீஸ் மந்திரம் சொல்லி நம்ம ரெண்டு பேருக்கு கண்ணால பண்ணி வைக்க போறாரு. மாப்பிள்ள எந்த மாமியார் வீட்டுக்கு போகணும்னு ஆசைப்படுற? வேலூருக்கா பாளையங்கோட்டைக்கா?
யாரு முனியம்மா?
வா, வீடு கட்டுறேன்னு புருடா விட்டானே அந்த ஆள் தான். அப்படி பத்திரம் பாத்துக்க, நான் போய் போலீஸ் விட்டாரன். போலீஸ்.
சாரி, போன்ல நான் ஏதாவது தப்பா பேசிட்டேனா?
இல்ல, நீ போன்ல பேசுனத நல்லா யோசனை பண்ணி பார்த்தேன். உன் கர்ப்பத்துக்கு நான் காரணமா இல்லாம இருக்கலாம், ஆனா கர்ப்ப கிரகத்துல வளர்ற குழந்தைக்கு நான் தான் காரணம். மடியில பிள்ளைய சுமந்துட்டு இருக்கிற ஒரு பொண்ணோட ஆசையை நிறைவேற்ற வேண்டியது ஒரு கணவனுடைய கடமை. நான் உன்னை சந்திக்கிறது சரியான்னு எனக்கு நானே கேட்டு பார்த்தேன். என் மனசாட்சி சரின்னு சொல்லிச்சு, அதான் வந்தேன். ஒருவேளை என் மனசாட்சி கூட தப்பா இருக்கலாம், I don't mind. நான் வந்ததுல உனக்கு சந்தோஷம் தானே?
இல்ல, ரொம்ப வருத்தம்.
ஏன்?
உங்களால நிரந்தரமா இங்கேயே இருக்க முடியாது. ஆமா, உங்களுக்கு ஆண் குழந்தை வேணுமா பெண் குழந்தை வேணுமா?
பிச்சைக்காரன், எதை கொடுத்தாலும் வாங்கிக்குவேன்.
நான் கஞ்ச புத்திக்காரி இல்ல, ரெண்டையுமே கொடுக்க முயற்சி பண்றேன்.
கொஞ்ச நேரம் இந்த மாதிரி உங்ககிட்ட பேசிட்டு இருக்கலாம்னு தான் வந்தேன். முனிமா பண்ண கலாட்டாவில உடனே போக வேண்டியிருக்கு. இல்ல போலீஸ் வந்துடுமே.
அவ வரட்டும், இன்னைக்கு என்ன பண்றேன்னு பாருங்க.
நான் வரட்டுமா?
மறுபடியும் உங்களை எப்ப பார்க்க முடியும்?
தெருக்கோடியில் இருக்கிற பூங்காவில நாளை சந்திப்போம். வரட்டுமா?
என்ன ஆன மாதிரி அசைஞ்சு வர்ற? இப்படி நடந்தா திருட ஓடி போடுவான். வா ஐயா, வாயா வாயா திருக்க. இப்படி நடந்தா எப்படி திருடனை பிடிப்பேன்? எம்மாடி, என்ன இது? என்ன என்ன ஆச்சு? திருட பொம்பளைன்னு என்கிட்ட சொல்லவே இல்லையே. கவனியா, என்னம்மா நாம
தப்பிச்சுட்டா முனியம்மா.
முனிமாங்க.
அவளை காய்கறி வாங்க மார்க்கெட்டுக்கு அனுப்பிச்சுட்டு தான் வரேன்.
அப்பா, ஆமா, உன்னை பார்த்தா கர்ப்பிணி பொண்ணு மாதிரி தெரியலையே.
சில பேரோட உடல் வாகு 5-6 மாசம் வரைக்கும் வயிறே தெரியாதான்.
ஆஹா, இந்த பாரு மேனகா, யாரோட தொந்தரவும் இல்லாம ஒரு 4-5 நாள் உன் கூட சந்தோஷமா இருக்கணும்னு தோணுது. அடுத்த வாரம் நான் பாம்பே போறேன்.
நானும் வரேங்க.
அப்ப ஒண்ணு செய், பாம்பேல ஆபீஸ் வேலையை முடிச்சுட்டு நான் நேரா பெங்களூர் வந்துடுறேன். உனக்கு மதர் சீரியஸ் ஸ்டார்ட் இமிடியேட்லின்னு ட்ரிவாண்டத்துல இருந்து தந்தி வர மாதிரி ஏற்பாடு பண்றேன். தந்தியை லாவணியாட்ட காட்டிட்டு நீ நேரா பெங்களூர் வந்துடு.
ஆமா, பெங்களூர்ல நான் உங்களை எங்க வந்து மீட் பண்றது?
அந்த கவலை உனக்கு எதுக்கு? ரயிலை விட்டு நீ இறங்கும் போது நான் முன்னாடி நிப்பேன். ஓகே?
அம்மா அம்மா அம்மா, தந்தி வந்திருக்குதுமா, தந்தி வந்திருக்குதுமா, தந்தி வந்திருக்குதுமா. ஐயோ பாரு, ஐயோ கொஞ்சம் பிரிச்சு பாரு. ஐயோ கபாலி தான் என்ன விட்டுட்டு போட்டாருன்னு நினைக்கிறேன். அட பாவி, பூவோட பொட்டோட போகணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தனே, இப்படி என் தலையில பூவை கூட வைக்காம என்ன விட்டுட்டு பொட்டுன்னு போட்டியே. ஐயோ இனிமே நான் பூ வைக்கிறதுக்கு யாருன்னு தேடுவேன்? அம்மா
கொஞ்சம் அனத்தாத, தந்தி உனக்கு இல்ல.
தந்தி எனக்கு இல்லையா? அப்ப கபாலி போகல, யாரு போனா நம்மளுக்கு என்ன? யாரு போட்டாங்க?
Mother serious, start immediately. Rama. Menaka, இத பாருமா, இது வந்து மேனகா, இந்த ரமாங்கிறது யாரு?
எங்க அக்கா திருவனந்தபுரத்துல இருக்கா. என்ன விஷயம்?
விஷயம் வந்து, உங்க அம்மாவுக்கு உடம்பு ரொம்ப சீரியஸா இருக்காமா, உன்னை உடனே புறப்பட்டு வர சொல்லி இதோ ரமா தந்தி கொடுத்துருக்காமா.
அம்மா அம்மா அம்மா.
இத பாரு மேனகா, இந்த உடம்புல நீ அழக்கூடாதுமா. நான் சொல்றது கேளு, அழக்கூடாது. அது சரி, இப்போ உங்க அம்மாவுக்கு என்ன வயசு இருக்கும்?
என்ன வயசா இருந்தா என்ன, 10 மாசம் கஷ்டப்பட்டு சுமந்து பெற்றிருக்காங்கல்ல.
ஆமா ஆமாமா ஆமாமா, அம்மா தாமா வந்துருவாங்க, அழக்கூடாது.
என்ன பேசிக்கிறீங்க நீங்க?
நான் சொல்றது கேளுமா, உடம்புக்கு நல்லது இல்ல, நீ அழக்கூடாது.
ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சிங்க தானே? உங்க ரெண்டு பேருக்கு ஒரே அம்மா இல்லையா?
Shut up. எங்க குடும்ப விஷயத்துல நீ ஏன் தலையிடுற? உன் வேலையை போய் நீ பாரு. இத பாரு, உள்ள வந்து அழு, இங்க அழாத.
நாங்கடி என்ன இவளுக்கு ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சிங்க இல்லையா? ஒருவேளை ஒரு அப்பா ரெண்டு அம்மாவோ? சர்தா பெரிய வீடு சின்ன வீடு கேட்பா. இந்த காலத்துல எவன் வச்சுக்கல ரெண்டு வீடு. நல்ல காலம் நம்ம கபாலிக்கு ஒண்ணும் இல்லப்பா. தீர்க்காய்க்கு தான் வேமானி கைது.
நீ 1000 விளக்கம் கொடுத்தாலும் என்னால ஏத்துக்க முடியாது. யார கேட்டுட்டு நீ இந்த வீட்டு அட்ரஸ் கொடுத்த?
இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒரு லெட்டர் போட்டேன், அதுல என்ன தப்பு?
அதான் யார கேட்டுட்டு லெட்டர் போட்டேங்கிற. அப்படின்னா இவ்வளவு நாளும் உனக்கும் உங்க வீட்டு மனுஷங்களுக்கும் கடித தொடர்பு இருந்திருக்கு. I am very sorry Menaka. உங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாத இந்த நேரத்துல நான் இதை சொல்லக்கூடாது. ஆனா நீ என்ன சொல்ல வைக்கிற. நான் போட்ட ஒவ்வொரு கண்டிஷனையும் எனக்கு தெரியாம நீ மீறி இருக்க.
மெயின் கண்டிஷன் குழந்தை, அது பத்திரமா பீரோ உள்ள இருக்கு.
ஆமா, இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் எனக்கும் தெரியாம வயசுல இருக்கிற அந்த குழந்தையை திருடு போகாதுங்கிறது என்னடி நிச்சயம்?
எங்க அம்மா இறந்துட்டா பரலோகத்துக்கு போயிட்டான்னு நினைச்சுக்கிறேன். வா, பரமபதம் விளையாடலாம். என் ஆட்டம் முடிஞ்சிடுச்சு. உன் ஆட்டத்தை ஆட வரியா இல்ல நானே ஆடிட்டுமா?
உன்னால தனியா போக முடியுமா? இல்ல உனக்கு தனியா நான் வரட்டுமா?
இங்க பாரு, திருவனந்தபுரத்துல இருந்து அப்படியே எங்கேயாவது போயிடுவேன்னு நினைச்சா நீ என்ன அனுப்பவே வேண்டாம்.
அதுக்கு இல்ல மேனகா,
ஆயுள் கைதி வீட்டுல யாராவது இறந்துட்டாங்கன்னா பரோல்ல விடுதலை பண்றப்போ கூடவே 2 காவலாளிகளை அனுப்புவாங்களாம். அந்த மாதிரி எங்க அம்மாவை போய் பார்க்க எனக்கு இஷ்டம் இல்ல. வா,
நான் சொல்றதே உனக்கு புரிய மாட்டேங்குதே. எத்த நம்பி நான் உன்னை தனியா அனுப்புவேன்?
நீ எங்க என்ன தனியா அனுப்புற? அதான் உன் ஆள் ஒண்ணு என் கூடவே வருதே. இத சொல்றேன்.
சரி, அப்படின்னா நீ போய்தான் ஆகணும் இல்லையா? இத பாருமா, தினம் ஒரு லெட்டர் எழுதணும். அங்க என்ன நடந்தாலும் நடக்கலைன்னாலும் ஒரு வாரத்துக்குள்ள நீ கண்டிப்பா திரும்பி வந்துடணும், அவ்வளவுதான். எதுக்கும் உன்னோட திருவனந்தபுரம் அட்ரஸ் எனக்கு கொடுத்துட்டு போ.
Menaka, care of Sri Padmanabha Swamy, Thiruvananthapuram, Kerala state.
என்ன நீ இப்படி மொட்டையா ஒரு அட்ரஸ் சொல்ற?
எங்க அம்மாவை காப்பாத்துன்னு நேரா அவங்கிட்ட தானே போய் நிக்க போறேன். அம்மா.
மார்கழி பூக்களே, இளம் தென்றலே, கார்மேகமே, இடம் தேடினேன் காண்கிறேன்.
மார்கழி பூக்களே, இளம் தென்றலே, கார்மேகமே, இடம் தேடினேன் காண்கிறேன். ஆடும் பொன்னூஞ்சல் தேடாமல் வந்தாள் ஆசை பல கோடி சுகமோ சுகம். ஆடும் பொன்னூஞ்சல் தேடாமல் வந்தாள் ஆசை பல கோடி சுகமோ சுகம்.
நதி வந்த நேரம் கோடி எண்ணங்கள் மனமோ மனம். கூடும் காவேரி நதி வந்த நேரம் கோடி எண்ணங்கள் மனமோ மனம்.
மங்கள கைவளை பொங்கி எழுந்திட கிண்கிணி தண்டைகள் கவி பாட, மங்கள கைவளை பொங்கி எழுந்திட கிண்கிணி தண்டைகள் கவி பாட.
செங்கனி மந்திர மங்கை நடந்தன கண்ணனிடம் சுக உறவாட, செங்கனி மந்திர மங்கை நடந்தன கண்ணனிடம் சுக உறவாட.
சுகமோ சுகம்
மனமோ மனம்.
மார்கழி பூக்களே, இளம் தென்றலே, கார்மேகமே, இடம் தேடினே காண்கிறேன்.
பிள்ளை வடிவாக ஒரு தூதன் வந்தான், இன்று புது வாழ்வு சுகமோ சுகம். பிள்ளை வடிவாக ஒரு தூதன் வந்தான், இன்று புது வாழ்வு சுகமோ சுகம்.
மன்னன் நினைவோடு மகராணி வாழ்ந்தாள், என்றும் நிலையான மனமோ மனம். மன்னன் நினைவோடு மகராணி வாழ்ந்தாள், என்றும் நிலையான மனமோ மனம்.
மாவிலை தோரணம் ஏதுமில்லாதொரு மஞ்சம் அமைந்தது இதமாக. மாவிலை தோரணம் ஏதுமில்லாதொரு மஞ்சம் அமைந்தது இதமாக.
பூவிலும் மெல்லிய பூவையிடம் ஒரு போதை எழுந்தது பதமாக. பூவிலும் மெல்லிய பூவையிடம் ஒரு போதை எழுந்தது பதமாக.
சுகமோ சுகம்
மனமோ மனம்.
மார்கழி பூக்களே, இளம் தென்றலே, கார்மேகமே, இடம் தேடினேன் காண்கிறேன்.
ஆமா, இந்த மாதிரி ஜோக்ஸ் எல்லாம் எங்க கத்துக்கிட்ட?
எல்லாம் எங்க பேட்டையில தான். எங்க ஏதாவது சினிமாக்கு போலாமே?
போலாமே, பக்கத்து தேட்டர்ல ஒரு இங்கிலீஷ் படம் ஓடிட்டு இருக்கு.
ஐயோ வேண்டாம், தமிழ் படத்துக்கே போலாம். அதுலதான் நிறைய லவ் சீன்லாம் இருக்கும்.
சரி, சீக்கிரம் ட்ரெஸ் பண்ணிக்க போலாம். எல்லாம் சரியா தான் இருக்கு, புடவை மாத்து.
ஐயோ என்னங்க இது, கரண்ட் போயிடுச்சு.
ஆமா, கரண்ட் போயிடுச்சு. பரவாயில்ல, எப்படியாவது ஒரு புடவை சரியா எடுத்து கட்டிக்க.
நீங்க இருக்கும் போது நான் எப்படி ட்ரெஸ் பண்ணிக்குவேன்?
அடா, இந்த இருட்டுல என்ன அது?
எனக்கு ஒரு பிளவுஸ் கிடைச்சிருச்சு. போட வரலையே, என்னது? ஐயோ உங்க ஜட்டி.
நான் லக்கி, எனக்கு ஒரு லுங்கி அடிச்சிருச்சு. ஆமா, லுங்கில இப்ப நாடா வச்சு கட்டின.
ஐயோ அதான் பேக் பண்றீங்களா, அப்புறம் என்ன பாவாடை?
இருந்தாலும் பாவாடைனா ஒரு கூச்சம் தான்.
அட கடவுளே, திருப்பி கரண்ட் போயிடுச்சு, என்னங்க பண்றது?
இன்னைக்கு சாகரமே சரியில்லை. நம்ம சினிமா பார்த்தா அப்புறம் போய் படுத்துக்க போ.
சரி. என்ன சத்தம்?
கட்டில் நவருது.
ஏன் பக்கமா நகருது?
இருட்டுல தனியா இருந்தா பயந்துக்கு ஏண்டா? என்ன அங்க சத்தம்?
கட்டில் நகருது.
அதுவும் ஏன் என் பக்கமா நவருது?
இருட்டுல உருண்டு விழுந்துட்டீங்கன்னா அடிபட்டுடுமே, அதான்.
அப்படியா? என் கட்டிலோட சேர்த்து போடு.
ஐயோ ஐயோ என்னங்க இது, இப்பதான் கட்டில சேர்த்து போட்டோம், அதுக்குள்ள லைட் வந்துடுச்சு.
அதனால என்ன, இப்ப ஆஃப் பண்ணிட்டா போச்சு.